THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. பாதாள பைரவி, குணசுந்தரி, மாயா பஜார், எங்க வீட்டு பிள்ளை, நம் நாடு என வெள்ளித்திரையில் சாதனை படைத்து மின்னிய பல திரைக்காவியங்களை தந்த விஜயா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் வெளிவந்த திரைப்படம்தான் missiamma. தமிழ், தெலுங்கு என இரு மொழிகளில் தயாரான இந்த missiamma திரைப்படத்தின் கதாநாயகியாக முதலில் ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தவர் நடிகை பி. பானுமதி. தமிழில் நாயகனாக நடிகர் ஜெமினி கணேசனும் தெலுங்கில் நாயகனாக நடிகர் என் டி ராமாராவும் நடித்திருந்தனர். விஜயா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் பி. பானுமதி நடித்த சொர்க்கசீமா திரைப்படம் பார்த்ததிலிருந்து நான் உங்கள் பரம ரசிகன் என்றும் பானுமதியுடன் இணைந்து நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது பற்றியும் அவரிடம் சிலாகித்து சொல்ல வேண்டும் என்று திட்டமிட்டிருந்த நடிகர் ஜெமினி கணேசனுக்கு கிடைத்தது ஏமாற்றம் மட்டுமே. திடீரென சில காட்சிகள் மட்டுமே நடித்திருந்த நிலையில் நடிகை பானுமதி தொடர்ந்து படத்தில் நடிக்க முடியாமல் போன காரணத்தால் ஜெமினி கணேசனால் அதை அவரிடம் சொல்ல முடியாமலும் போனது. பின்னர் பானுமதி ஏற்று நடித்திருந்த அந்த கதாபாத்திரத்தில் நடிகை சாவித்திரி ஒப்பந்தம் செய்யப்பட்டு தனது சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தார். மேலும் Jamuna, S. V. Rangarao, K. Chakrapani, K. A. Thangavelu, Nambiar, A. Karunanidhi என ஒரு நட்சத்திர கூட்டமே நடித்திருந்த இந்த திரைப்படத்தை ஒரு முழு நீள நகைச்சுவை திரைப்படமாக உருவாக்கியிருந்தார் படத்தின் இயக்குனர் எல்.வி. பிரசாத். ஆரம்பத்தில் இந்த கதையை படமாக எடுக்க வேண்டும் என வாங்கி வைத்திருந்தவர் ஜெமினி ஸ்டுடியோ அதிபர் எஸ்.எஸ். வாசன். இது பெரிய வெற்றியை பெறும் என்ற நம்பிக்கை அவருக்கு இல்லாததால் கதையை விஜயா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பாளரான பி. நாகிரெட்டியிடம் கொடுத்துவிட்டார். படம் தமிழ் மற்றும் தெலுங்கில் மிகப்பெரிய வசூலை வாரி குவித்ததைக் கண்ட ஏவிஎம் ஸ்டுடியோ அதிபர் ஏவிஎம் மெய்யப்ப செட்டியார் இந்த சப்ஜெக்டை நம்பிக்கையுடன் வாங்கி மிஸ் மேரி என்ற பெயரில் ஹிந்தியில் தயாரித்திருந்தார். ஹிந்தியிலும் நடிகர் ஜெமினி கணேசனே நாயகனாக நடித்திருந்தார். நாயகியாக நடிகை மீனா குமாரி நடித்திருந்தார். தமிழ், தெலுங்கு மற்றும் ஹிந்தி என மூன்று மொழிகளிலும் முத்தான வெற்றியை பதிவு செய்ய தவறவில்லை இந்த missiamma திரைப்படம். திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.